சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் வடநாட்டினுடைய மக்களுடைய ஓட்டு இருக்கக்கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், சீமான்லாம் சொல்கிறாங்களே, அப்போ என்ன அரசியல் சொல்கிறாங்க?
தெலுங்குக்காரங்க ஓட்டு இருக்கலாமா?
என்னன்னு தெரியலையே.
கன்னடக்காரங்க ஓட்டு இருக்கலாமா?
ஆந்திரா ஓட்டு இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு கர்நாடகா இருக்கக்கூடாதுங்கிறாங்க,
கேரளாக்காரங்க ஓட்டு இருக்கலாமா?
என்னன்னு தெரியலையே. அப்படி பீகார் இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
இவங்க சொல்றவங்க பாதி பேர் இதை சொல்றவங்க பாதி பேரே தமிழ்நாட்டுக்காரங்க கிடையாது.
ஆமா.
சரி, தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு மும்பையில் இருக்கலாமா?
இருக்கணும்.
அங்கே எம்எல்ஏ இருக்கான்.
எம்எல்ஏ இருக்கான்.
நம்ம பட்டுக்கோட்டை ஆளு தான் அங்கே எம்எல்ஏ.
ஆமா. மூன்றாவது முறையா இருக்கிறாரு.
ஆமாம், மூணாவது முறையாக எம்எல்ஏ இருக்காரு. அப்போ நம்ம ஆளுக்கு ஓட்டு அங்கே இருக்கலாமா? அங்கேருந்து இங்கே எல்லாரும் இங்கே துரத்திடலாமா? இல்லை அங்கேருந்து இங்கே படையெடுத்து வந்து ஓட்டு போடலாமா?
ஏன் இப்படி பேசுறேன்? ஏன் இப்படி பேசுறாங்க?
அது ஏதாவது இது என்னன்னா, தோக்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு.
இது ஒரு காரணமா?
ஆமாம். அது வந்து இந்த இஞ்சி தின்ன குரங்கும்பாங்கல்ல, அது என்ன வேணாலும் பண்ணும். ஆமாம், தோல்வி பயத்தில் என்ன வேணாலும் பண்ணுறாங்க. அது இப்படி அதனால தான் தோத்துட்டோம், வடநாட்டுக்காரங்க ஓட்டுங்க இருக்கக்கூடாது, இருந்தால் நாங்கள் தோத்துருவோம். அது என்ன, அது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இப்போமா வடநாட்டுக்காரங்க ஓட்டை கொண்டு வராங்க? அப்படி கிடையாது. ஏன் வடநாட்டுக்காரன் பாரிஸில் கடை வச்சிருக்காங்க, அவனுக்கெல்லாம் ஓட்டு இல்லையா என்ன?
எவ்வளோ நாளா
நீ தான் அவனுக்கு ஹிந்தியில் நோட்டீஸ் அடிக்கிறிய.
ஆமாம், ஹிந்தியில் வாக்கு கேட்குறீங்களே, பிரச்சாரம் பண்றீங்க.
நீ ஹிந்தியில் நோட்டீஸ் அடிச்சு வாக்கு கேட்டல்ல, அப்படின்னா வடநாட்டுக்காரன் இருக்கான்னு நீ தெரிஞ்சுதானே இருக்க.
மத்திய
திமுக ஓட்டு போடுங்கன்னு கேட்டல்ல, அப்போ இருக்கான் தானே. இப்போ மட்டும் என்ன புதுசாக வர்றான்? இது என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சாக இருக்குது? எப்போவுமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இங்கே யார் எங்கே குடியிருக்கிறாங்களோ அங்கே தான் அவங்களுடைய வாக்கு இருக்கணும். பிறந்த ஊரில் இருக்கணும்னு கிடையாது. நீங்கள் பிறந்த ஊர், உங்கள் பூர்வீகம் ஒரு ஊராக இருக்கலாம். அப்புறமா நீங்கள் குடிபெயர்ந்தது இன்னொரு இடமா இருக்கலாம். அப்போ உங்களுடைய வாக்கு நம்மளால் ரெண்டு பக்கமும் வச்சுருப்பான் வாக்கு. அதனால் எங்கே இருக்கிறானோ அங்கே மட்டும் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு இன்னொரு இடத்துல இருக்க வாக்கை காலி பண்ணிடுவாங்க.
இல்லை, அவங்களுடைய மனநிலை வேற மாதிரி இருக்குங்கிறாங்க.
எடுத்துருவாங்க.
நார்த் ஈஸ்டுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும்.
மனநிலை இந்தியா மாதிரி தானே இருக்கும். வேற மாதிரினா உங்களை மாதிரி பாகிஸ்தான் மாதிரி இருக்குமா?
தேசிய கட்சியுடைய பார்வையில் இருப்பாங்க.
ஆமா, தேசிய கட்சியில பார்வையில தான் இருப்பாங்க.
மாநில கட்சியெல்லாம் தோத்து போயின்னு சொல்றாங்க.
ஆமா, இருக்கட்டுமே, இருந்தா நல்லது தானே. அங்கேயும் மாநில கட்சி இருக்கு, பீகார்ல மாநில கட்சி இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல மாநில கட்சி இருக்கு, மத்திய பிரதேசத்துல மாநில கட்சி இருக்கு, தமிழ்நாட்டுல மாநில கட்சி இருக்கு.
ஆந்திர கட்சி
அங்க மாநில கட்சியை ஆதரிச்சவன் இங்கே மாநில கட்சியை ஆதரிக்கலாமே. அங்க தேசிய கட்சியை ஆதரிச்சவன் இங்க தேசிய கட்சியை ஆதரிக்கலாம். அது எப்படியானாலும் இருக்கலாம். அதனால என்ன உனக்குப்பா?
ஏன் பயப்படுறாங்க?
எப்பவுமே அப்படித்தானே. என்ன தோத்து போகணும்னு தெரியுது, அதனால பயப்படுறீங்க. உங்களுக்கு ஓட்டு இல்லை.
நீங்கள் போனி டெபாசிட் வாங்க முடியாது திமுக கூட்டணி இந்த முறை. அதனால் அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டதுனால அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாங்க.
ஓ!
அவங்க இருக்கும், அவங்க ஓட்டு போடக்கூடாது, இங்கே ஓட்டு போடக்கூடாது, நீ இந்த பக்கம் வரக்கூடாது, நீ அந்த பக்கம் வரக்கூடாது, நீ அங்கே உட்காரக்கூடாது, நீ வந்து பச்சை புடவை கட்டினதுனால தான் தோற்று போச்சு, நீ வந்து சோப்பு சட்டை போட்டதுனால தான் தோற்று போச்சு, நீ அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத என்று பார்த்ததெல்லாம் குற்றமாக படுது அவங்க கண்ணில். ஏன்னா அவங்க சாக போகிறாங்க. திமுக கூட்டணி அழிஞ்சு போக போகுது 2026இல். அது தேரவே தேராது, டெபாசிட்டே வாங்காது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி அதான். 25 20 எவ்வளவு? 45 தானே.
45.
18 20 எவ்வளவு? 38 தானே.
ஆமா.
இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? கணக்கு கணக்கு தான். இந்த கணக்கை போடும்போது திமுக அவுட்டு, புரிஞ்சு போச்சு. அதனால ஏதாச்சும் ஒன்று பின்னாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே வடநாட்டுக்காரங்களுக்கு ஓட்டு இங்கே இருக்கு.
ம்.
நீயே வடநாட்டுக்காரன் மொழியில் நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்க, அதுக்கும் வாங்கி நீ ஜெயிச்சிருக்க.
வடநாட்டுக்காரன் ஓட்டு வாங்கி நீ ஜெயிச்சிருக்க.
அப்புறம் என்ன இப்போ புதுசாக வடநாட்டுக்காரன் ஓட்டு இங்கே இருக்கக்கூடாதுங்கிற நீ என்ன பிடிச்சது உனக்கு? என்ன புத்தி சரியாக தானே இருக்கு? அது என்னத்தை பேசுகிறீங்க? சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறீங்க. அப்படி கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் குடியேறலாம். ஜம்மு காஷ்மீரில் மட்டும் குடியேறக்கூடாதுன்னுட்டு காங்கிரஸ்காரன் வச்சுருந்தான், அதையும் நீக்கிட்டோம். இப்போ நாம் ஒரு மனிதன் எங்கே வேணாலும் குடியேறலாம். அவன் எங்கே வாழுகிறானோ அங்கே தான் அவனுடைய வாக்கு இருக்கணும், அவ்வளோதான். அவன் பிறந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவன் வாழும் இடத்துல இருக்கணும். அப்போ அது தெலுங்குக்காரனோ கன்னடக்காரனோ மலையாளியோ இந்திக்காரனோ தென்னாட்டுக்காரனோ வடநாட்டுக்காரனோ கிழக்கிந்தியாவோ மேற்கிந்தியாவோ யாராக இருந்தால் நமக்கு என்ன?
இந்தியனா இருக்கணும்.
இந்தியனாக இருக்கணும். இங்கே குடியிருக்கானா அவனுக்கு ஓட்டு உண்டு, அவ்வளோதான். அது வந்து தேர்தல் ஆணையம் சரியாக தான் பண்ணுது, எல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு 50 லட்சம் ஓட்டு போல கள்ள ஓட்டு இருக்குது. அந்த கள்ள ஓட்டை ஆமாம், அந்த கள்ள ஓட்டை தேர்தல் ஆணையம் தூக்கிடும்.
தமிழ்நாட்டிலேயுமா? ம், ம்.
ஏன்னா செத்து போனவன்லாம் வச்சுருக்கான்.
ம், ம்.
பீகாரில் செத்து போனவனே ஒரு 18 லட்சம் வச்சுருக்கான் பீகாரில்.
ம். ம், ம், ம்.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 25 லட்சம் இருக்கும். செத்து போனவன்லாம் திமுக தான் ஓட்டு போடுவான்.
ஓஹோஹோஹோ!
ஆமாம், வச்சுருப்பான் அவன். அதான் அதனால தான் பயந்துக்கிட்டு அவர் இருக்கக்கூடாது இவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் கிடையாது. எப்போவுமே வட இந்தியர்கள் இங்கே ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் வட இந்தியர்களுக்காக நோட்டீஸ் அடித்து ஓட்டிருக்கீங்க, அவங்களுடைய ஓட்டை வாங்கி தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. அதனால் இது ஒரு பேச்சே இல்லை.
Okay sir.
வணக்கம்.
நன்றி, நன்றி.